ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கரட்டோட விலை என்னங்கிறதை பார்க்கலாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபர்ஸ்ட் இருபத்தி ரெண்டு கேரட்டோடு ஒரு கிராம் வேலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு நேற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் நேற்றுக்கு பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் அப்புறம் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட வேலை அடித்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட வேலை என்ன பார்க்கலாம் இந்த வீடியோவில் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் வேலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ஐம்பது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி நாற்பத்தம்பதாயிரத்தி ஐநூறு இது வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி முப்பது எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முந்நூறு அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் இது வந்து பதினெட்டு கேரட்டோட விலை அடுத்து வாங்க வெளியோட விலை என்னங்கிறத பார்க்கல இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து தங்க வெளியில் தங்கத்தில் வந்து ஒரு மாற்றமே இல்லை வெளியோடய விலை என்னங்கிறது பார்க்கலாம் இந்த வெடிவில் அப்புறம் வெளியோடய ஒரு கிராம் விலை பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாய் நேற்றுக்கு பார்த்தீங்கனால இரநூத்தி பத்து ரூபாய் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு நேர்த்தைக்கு பார்த்தீங்கனாலும் ரெண்டாயிரத்தி நூறு அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தோராயிரம் நேர்த்தைக்கு பார்த்தீங்கனாலும் இருபத்தி ஓராயிரம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் நேர்த்திக்கு ப ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் இன்றைக்கி வந்து தங்கம் வெளியில் இருந்த ஒரு மாற்றமே இல்லைங்க அப்புறம் என் சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்